Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றி ஒரு தரமான அப்டேட் இப்போ வந்திருக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் டேரக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஐசரி கணேஷ் இருக்கார்ல, அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த ஒரு விஷயம் தான் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மைத்ரி அப்படின்ற ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏகேட்ட வந்து ஒரு நாலு படமும் இன்னும் பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுருச்சு. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பயங்கரமான ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துக்கு முன்னாடி வந்துறது விடாமுயற்சி வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. ஆனாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பெரிய ஸ்டார்ஸ் கால் ஷீட் கையில் வச்சுட்டு, அதாவது ரஜினி சார், கமல் சார், நம்ம ஏகே, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெரிய ஸ்டார்கள் வந்து கால் ஷீட் கையில் இருந்தனால ஃபோக்கஸ்டாக ஒரு படத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்த படத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எந்த படத்துக்குமே அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஃபண்டிங் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனால் நம்ம மைத்ரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா படம் வந்து ஸ்டார்ட் பண்ணது தெரியல, முடிஞ்சது தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஃபண்டிங்கும் சரி, ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் அது மாதிரி எதுவுமே வரல. படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக ப்ரொடக்ஷன் வேல்யூ ஹெவியாக கொடுத்து பண்ணியிருந்தாங்க அப்படி தான் ஒரு உண்மையான விஷயம். அதனாலே பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஓகேவாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு தொடர்ந்து அப்டேட் கொடுத்து கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. அதே மாதிரி சொன்ன டேட்டில் படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இழுத்தடிக்கிறது, படத்தோட அப்டேட்டே கொடுக்காம பண்ணுறது, அது மாதிரி எதுவுமே பண்ணல. தொடர்ந்து ஃபேன்ஸை வந்து எங்கேஜிங்காக தான் வச்சிருந்தாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா மைத்ரி மேலே வந்து ஒரு பெரிய இன்ஸ்பயராக இருக்குது ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. அதனால விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்தளவுக்கு எப்படி அப்படின்றது தெரியல, இனிமேட் தான் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் வேகே ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னும் போது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எப்படின்றது அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. பட் என்ன பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மைத்ரி பொறுத்தளவுக்கு ஒரு டீசெண்டான ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஏகேக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகேக்கு டைம் கொடுக்கணும் அவரோட ரேசிங் கரியர் இதுக்கெல்லாம் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பயங்கரமாக வந்து பயங்கரமாக வந்து ஒரு ஃபண்டிங் பண்ணியிருந்தாங்க குட் பேட் அக்லி படத்துக்கு. அப்படின்றதுனாலே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் உள்ள வருது அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.